அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு கவின் படுகொலையும் தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையும். சரி, இந்த சம்பவம், இந்த மரணம் நட நடந்து இந்த கொலை நடந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இதை பத்தி நான் ஏன் இப்ப பேசணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். முதல்ல தம்பி கவின் படுகொலைக்கு கடுமையான வன்மையான கண்டனங்களை நான் தெரிவிச்சிடுறேன். ஆனா அந்த காலத்துல நான் வந்து ஒரு காட்டுக்குள்ளார ரெண்டு மூணு நாள் இருந்தேன். அப்ப எனக்கு வந்து இந்த அலைபேசி வசதி எதுவும் இல்லை. ஆனா அதே சமயம் இந்த கொலை நடந்த உடனேயே நான் இதை பத்தி பேசக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஏன் அப்படின்னா, இந்த படுகொலை நடக்கிறப்ப இது அந்த பகுதி, அந்த குறிப்பிட்ட பகுதி, அந்த திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கையில இந்த மாதிரி தேவர் தேவேந்திரருக்குள்ளார இந்த கொலைகள் நடக்கின்றப்ப அது தமிழ் குமுகத்தை எப்படி பாதிக்கின்றது அப்படின்றத நான் ரொம்ப நாளாவே சிந்திச்சுட்டு இருந்த ஒண்ணு. இந்த மாதிரி படுகொலைகள் தொடர்ச்சியா தமிழ் இனத்தில் வரலாற்றில் நடைபெறப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை தமிழ் இனத்தில் ஏற்படுத்துகின்றது அப்படின்றத பத்தி தான் நான் பேசணும்னு விருப்பப்பட்டேன். இது ஏன் அப்படின்னா, இப்ப தம்பி கவினோட படுகொலை ஒரு தேவர் தேவேந்திரருக்கான மோதல் இல்லையா? இந்த படுகொலைக்கு முன்னாடி இந்த துன் காணொலியில துண்டறிக்கையில இருக்கிற இம்மானுவேல் சேகரன் அவரோட கொலை வழக்கும் அதே பகுதியில தான் நடந்துச்சு. இப்ப அதுவுமே ஒரு தேவர் தேவேந்திரர் கழகமாக மாறுனுச்சு. இந்த சமூகங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் சொல்றதை விட பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா வேலராமமூர்த்தி தன்னுடைய நூல்கள்ல எழுதியிருக்காங்க. அந்த நூல்கள்ல அவங்க எழுதுறப்ப அவங்க தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த தேவர் சமூகம் தேவேந்திரர் சமூகம் இரு இரண்டுமே அண்ணன் தம்பி மாதிரியான ஒரு உறவு, அவ்வளவு ஒற்றுமையா தாயா பிள்ளைய பழகி வந்தாங்க. ஆனா அந்த படுகொலைக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கு உள்ளாகி ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு இந்த தமிழ் இனமே அழிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாங்க. அதுல மிக முக்கியமா அவங்க ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, ஒரு தேவேந்திரரையும் ஒரு தேவரையும் நீங்க பக்கத்துல பக்கத்துல நிக்க வச்சு அருணாக்குடியை அறுத்துட்டீங்க அப்படின்னா யாரு தேவர் யாரு தேவேந்திரர்னு சொல்ல முடியாது, உருவ ஒற்றுமையில இருந்து எல்லாமே அப்படியே அச்சு அசலா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது ஒரு விதத்துல உண்மை, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனா நீங்க நல்லா நுட்பமா பாத்தீங்க அப்படின்னா இமானுவேல் சேகரனார் அவர்களோட கொலை வழக்குலையும் இதே மாதிரி தமிழ் இனம் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு கலகத்தினால பிரிஞ்சு போய் கிடந்தோம் இல்லையா? ஒற்றுமையா நாம இருக்கிற வரைக்கும், தேவரும் தேவேந்திரரும் தெற்குல ஒற்றுமையா இருக்கிற வரைக்கும் இங்கு இங்க திராவிட ஓநாய்கள் வரவே வராது. ஆனா என்ன நடந்துச்சு? கோவில்பட்டி அப்படின்ற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில தொடர்ச்சியா தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களா வராங்க. ஏன் வராங்கன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அந்த சட்டமன்றத்துல அவர்கள் பெரும்பான்மையான வாக்குகள் கூட வச்சிருக்கல. ஆனா ஒரு தெலுங்கர் நிக்கிறார் அப்படின்னா தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் வாக்கு போடுறாங்க, தேவேந்திரர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அவருக்கு வாக்கு போடுறாங்க. ஆனா நீங்க ஒரு தேவரையோ ஒரு தேவேந்திரையோ அங்க நிறுத்துனீங்கன்னா, ஒரு தேவேந்திரர் அங்க நிறுத்தினா தேவர் வாக்கு போட மாட்டேங்கிறார், ஒரு தேவரை நிறுத்தினா ஒரு தேவேந்திரர் வாக்கு போட மாட்டேங்கிறார்.
அப்ப தமிழ் இனத்திற்கு உண்டான இந்த ஒரு கலகம், இந்த ஒரு தமிழ் இன ஓர்மை இல்லாம தன்னின பகையால இதனால ஆதாயம் அடைவது தெலுங்கர்கள் தானே தவிர தமிழர்கள் அல்ல. இதை நல்லா நுட்பமா புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த இமானுவேல் சேகரனார் கொலை வழக்குலுமே இப்படிதான் நடந்துச்சு இல்லையா? இரண்டு சமூகங்கள் வெட்டிக்கிட்டு குத்திட்டு செத்தோம். அதனால பாதிக்கப்பட்டது தமிழ் சமூகங்கள், அதனால ஆதாயம் அடைஞ்சது தெலுங்கு சமூகத்தினர். அவர்களுக்கு இருக்கின்ற ஒற்றுமை தமிழர்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தமிழர்களை தமிழ்நாட்டில் யாராலையும் வீழ்த்த முடியாது. சரிங்களா? இப்ப கவின் படுகொலை பார்த்தோம், இமானுவேல் சேகரனார் கொலை வழக்கும் பார்த்தோம். இதை தாண்டி ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி போய் இதே மாதிரி அந்த திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த திருநெல்வேலியில நடந்த ஒரு சம்பவத்தினால எப்படி தமிழ் இனம் பிரிஞ்சது அப்படின்றதை நம்ம பார்ப்போம். இதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு அதிர்வு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதாவது வரலாற்றுல ஒரு நிகழ்வு ஒண்ணு நடக்குது. வரலாற்றை மனிதர்கள் தான் உருவாக்குகின்றோம். வரலாறு வந்து வேற யாரும் உருவாக்கல. இரண்டு மனிதர்களுக்குள்ளார நடக்கிறது வரலாறா மாறுது. அந்த இரண்டு மனிதர்கள் எப்படி அந்த வரலாற்றுல நடந்துகிட்டாங்களோ அதே மாதிரி நிகழ்காலத்திலையும் இரண்டு மனிதர்கள் நடந்துகிட்டாங்கன்னா வரலாற்றுல என்ன முடிவு வந்துச்சோ அதே தான் நிகழ்காலத்திலையும் வரும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் வரலாற்றை உட்காந்து படிங்க படிங்க படிங்கன்னு சொல்றது. வரலாற்றை நம்ம படிக்கிறது நம்மளோட பெருமையை பேசுறது கிடையாது. நம்ம ரீல்ஸ்ல வந்து நம்ம பெருமையை, ஜாதி பெருமையா, இனப்பெருமையா அதை பேசுறது கிடையாது. வரலாற்றை ஏன் படிக்கிறோம் அப்படின்னா, வரலாற்றுல நாம என்ன தவறு செஞ்சோம், ஓ வரலாற்றுல இந்த தவறு நடந்திருக்கு, நிகழ்காலத்துல அந்த தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா வரலாற்றுல என்ன தவறை நம்ம செஞ்சோமோ அதை நிகழ்காலத்துல செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வரலாற்றை நாம் படிக்கின்றோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாம வந்து பெருமை பேசுவதற்காக மட்டும் வரலாறு அல்ல, என்ன தவறாக அங்க வரலாற்றுல நடந்துச்சு அதை நம்ம எப்படி நிகழ்காலத்துல செய்யக்கூடாது அப்படின்றதுக்கானதுதான் வரலாறு அப்படின்றது. இப்ப நீங்க நுட்பமா பாத்தீங்க அப்படின்னா இதை பற்றி நான் பேசின அந்த காணொலி ஆதித்ய கரிகாலன் கொலை வழக்கு. என்ன தம்பி கவினை சொன்னீங்க சரி, இமானுவேல் சகரனார சொன்னீங்க சரி, ஆதித்ய கரிகாலன் கொலை வழக்குக்கும் இதுக்கு என்ன தம்பி சம்பந்தம் அப்படின்னா, ஆதித்ய கரிகாலனின் கொலை தஞ்சாவூரில் நடந்தது. தஞ்சாவூர்னா தமிழ்நாட்டுல சோழ நாட்டுல நடந்துச்சு. ஆனா இந்த கொலைக்கான அந்த வேர், அந்த விதை அப்படின்றது திருநெல்வேலியில நடந்தது. என்ன சொல்றேன் அப்படின்னா, இதை பற்றி அந்த காணொலியில நீங்க கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பாத்துக்கலாம். முழுமையான தரவுகளோட நான் சொல்லியிருப்பேன். ஆனா இந்த வரலாற்றுல நான் அதை படிச்சுட்டு ஒவ்வொரு வாட்டியும் திருநெல்வேலியில இந்த மாதிரி ஒண்ணு நடக்கிறப்ப எனக்கு அதுதான் நினைவுக்கு வருது. என்ன அப்படின்னா, ஆதித்ய கரிகாலன் வீரபாண்டியரோட தலையை வெட்டி அதை ஒரு ஈட்டியில வச்சு அரண்மனைக்கு வெளியில வைக்கிறார் அப்படின்னு எஸ்ஆர்எம் செப்பேடுகள் சொல்லுகின்றது. இது ஏன் இவ்வளவு ஒரு மூர்க்கத்தனமான கொலையை ஒரு சோழ மன்னன் பண்ணணும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு மூர்க்கத்தனமான பதிவுகள் இல்லை. அதற்கான விடை, இதே திருநெல்வேலி எங்க கவின் படுகொலை செய்யப்பட்டாரோ அந்த தம்பி, அதே திருநெல்வேலி மண்ணுல நெல்லையப்பர் கோயில்ல ஒரு கல்வெட்டா இருக்கு. அதுவும் நான் அந்த காணொலியில சொல்லியிருப்பேன். அந்த கல்வெட்டுல வீரபாண்டியன் என்ன சொல்றாருன்னா, நான் சோழ மன்னனின் தலையை வெட்டி நான் வச்சேன் அப்படின்றத சோழன் ரலை கொண்ட பாண்டியன் அப்படின்னு வரும். ரலைனா இல்ல தலை. அதை வந்து கல்வெட்டுல இது பண்றப்ப பெரிய ரா போட்டு ரலை அப்படின்னு அவங்க வெட்டுறாங்க.
அதை படிச்சுட்டு ஆதித்ய கரிகாலனுக்கு தாங்க முடியாத ஒரு கோபம். அதனாலதான் பழிக்கு பழி, எப்ப ஆயிரம் வருஷத்தினுடைய தமிழ் இனத்துக்குள்ளார பழிக்கு பழி வாங்கணும். நீ எங்க மன்னனோட தலையை வெட்டி கல்வெட்டுல வச்சிருக்க, நான் உன்னோட தலையை வெட்டி ஈட்டியில வச்சு நான் வெளியில வைப்பேன் அப்படின்ட்டு வச்சதுதான் எஸ்ஆலம் சப்பேடுல சொல்ற அந்த இது. இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்குமான பகை மூர்க்கமா சண்டை வருது. ராஜ ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் அதை கொஞ்ச நாள் கட்டுப்படுத்தி வச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் வந்த சோழர்களும் சரி, அதுக்கப்புறம் வந்த பாண்டியர்களும் சரி, ஜென்ம பகை மாதிரி மாறிடுச்சு. இது ரெண்டு ஜென்ம பகை மாதிரி மாறிட்டு சோழனன் அரண்மனைகள் எல்லாம் எரித்தது பாண்டியர்கள். பாண்டியர்கள் ஏன் அதை எரிச்சாங்கன்னா, அதுக்கு முன்னாடி சோழர்கள் போயிட்டு பாண்டியர்கள் இதுல வந்து ஆஹ் வரகு இது ஆஹ் கழுதையை வச்சு ஏர் பூட்டி வரகு விதைச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு பழிக்கு பழி பழிக்கு பழி பழிக்கு பழின்னு தம் இன பகை. தமிழன் ரெண்டு பேர் சண்டை போட்டுமா ரத்தம் வடியும், திராவிட ஓனை வந்து குடிக்கும். இதுதான் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்க அப்படி இல்லைன்னா, இதை நீங்க புரிஞ்சுக்க முடியல அப்படி இல்லைன்னா உங்களால தமிழ் இனத்தை காப்பாற்ற முடியாது. நல்லா தெளிவா கேட்டுங்க. இதேதான் நடந்துச்சு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பகைக்கு அப்புறம் தான் ஆதித்ய கரிகாலனும் அந்த வீரபாண்டியனும் அந்த தலையை வெட்டி வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் தமிழினம் மிக மோசமான ஒரு சூழ்நிலையில அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சோழனும் பாண்டியனும் அழிஞ்சு போனாங்க. விஜயநகரம் உள்ளார வந்துச்சு, நம் எல்லாத்தையும் அடிமையாக்கிட்டாங்க. ஐநூறு வருஷ அடிமைத்தனம் நம் உடம்பில் ஓடுகின்றது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் தம் இன பகை. இதை நீங்க மறந்துடாதீங்க. அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், தேவருக்கும் தேவேந்திரருக்கும் சண்டை வருது அப்படின்னா அதை எப்படி சரி பண்றது அப்படின்றத பாருங்களே விட அதை தீ மூட்டி விடாதீங்க அப்படின்னு. இந்த கொலையில, கவின் படுகொலையில நான் வந்து தம்பி கவின் நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலைக்கு போறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, எல்லா தகுதிகளும் இருந்தும் அவரை தன் வீட்டில் இருக்கும் பெண்ணை காதலித்தார் அப்படின்றதுக்காக கொலை செய்தது அப்படின்றது மனித தன்மையற்ற செயல். இது இது எந்த காலத்துல நாம இருக்கோம்னு தெரியல. நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், ஒரு காதல் அப்படின்ற ஒரு உணர்வு வருது அப்படின்னா அந்த காதல் அப்படின்ற உணர்வு ஜாதி, மதம், மொழி, இனம் இதெல்லாம் பார்க்காம தான் வரும். அதுக்கு பேர் தான் அது காதல். தமிழர்கள் நம்ம சங்ககால இலக்கியத்தை எடுத்து படிக்கிறப்ப காதலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு இனமா நாம இருந்திருக்கோம். அப்ப அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு உணர்வை தமிழர்களுக்கு வரப்ப ஒரு பெண்ணை பார்த்தோன்னா அந்த பொண்ணு என்ன ஜாதி என்ன மதம்லாம் பார்க்க தோணாது. அப்படி காதல் வரவும் கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அது காதலும் கிடையாது. நான் இதை பலமுறை சொல்லியிருக்கேன். என் மொழி இனம் கூட அதுல வராது. ஒரு பொண்ணை பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணும். அவங்க அம்மா அப்பாட்ட போய் பேசினா அவங்க சம்மதிச்சு கல் கல்யாணம் பண்ணிக்கணும். உடனே கூட்டிகிட்டு இழுத்துட்டு ஓட அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் வந்து என்னைக்குமே நான் நான் நஷ்டத்துல தான் போய் முடியும். ஆறு மாசம் காதலிச்சு ஆறு மா ஆறாவது மாசம் ஏழாவது மாசம் கல்யாணம் பண்ணானா பிச்சுக்கிட்டு போயிடுவானுங்க. இது நம்ம பாக்குறோம். காதல் என்பது ரொம்ப நாளைக்கு புரிந்து அதுக்கப்புறம் சரியா வரும்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும். அதுதான் திருமணம் அப்படின்றது.
அப்ப அந்த மாதிரி ஒரு பையனுக்கு உணர்வு வந்துருச்சு அப்படின்றதுக்காக அந்த பையனை நீங்க வேண்டான்னு சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு எல்லா உரிமையும் பொண்ணை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிருக்கலாம். ஆனா அந்த பையனை கூப்பிட்டு அவனை வெட்டிட்டு நீங்க ரீல்ஸ் போட்ட நீங்க முகத்தை மூடிட்டு எதுக்கு போனீங்க? பதில் சொல்லுங்க. அந்த தம்பி வெட்டினவருக்கும் வாழ்க்கை போச்சு, தம்பி கவினோட வாழ்க்கையும் போச்சு. அந்த வெட்டினவர் ஏன் முகத்தை மூடிட்டு போறாரு? அவர் தான் வீரனாச்சு, சுத்த வீரனா அப்படின்னு முகத்தை திறந்துட்டு தானே போனோம். அப்ப அவருக்கே தெரிஞ்சிருக்கு தான் ஒரு தவறான செயலை செய்து விட்டோம் அப்படின்றது. அப்ப பாத்துங்க, இதுக்கு காவல்துறை வேற உடந்தை அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியல, காவல்துறை வந்து வடனா வட மாநிலத்தை வந்து அடிச்சிட்டு இருக்கான், அவன்கிட்ட அடி வாங்கிட்டு நம்ம ஆட்களை நீங்க போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல நியாயம்? அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க, இந்த பிரச்சனையை இந்த சிக்கலை சரியாக அணுகியது ஒரு தலைவர் சீமான் அண்ணனை தவிர இன்னொரு ஒரு தலைவர் யார் அதை அணுகுனது அப்படின்னா நம்ம அண்ணன் ஜான் பாண்டியன். அவங்க அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க சரியா இந்த பிரச்சனையை அணுகுனாங்க. இந்த பிரச்சனை எப்படியா இருந்தாலும் இரண்டு தமிழ் சமூகங்களை பிரித்திடக்கூடாது அப்படின்றதுல அண்ணன் ஜான் பாண்டியன் ரொம்ப கவனமா அதை கையாண்டாங்க. வேற ஒருத்தர் இதை எப்படி வந்து புகையம் இது நெய்யை ஊத்தி கொளுத்தி விடுறதுன்னு பார்த்தாரு, அதையும் நான் பார்த்தேன். இப்ப நல்லா புரிஞ்சுங்க, தமிழர்களுக்குள்ளார ஓர்மை வேணும்னா அண்ணன் ஜான் பாண்டியன் மாதிரி இருக்கணும். இந்த சிக்கலை சரியாக கையாள வேண்டும். எத்தனை நாளைக்கு இப்ப வெட்டிக்கிட்டு இருப்பீங்க நீங்க? எத்தனை நாளைக்கு நீங்க குத்திக்கிட்டு இருப்பீங்க? பாளையங்கோட்டையும் திருநெல்வேலியும் தான் மிகவும் அதிகமா படித்தவர்கள் நிறைந்த பகுதி. தமிழ்நாட்டுல அதிகமா படித்தவர்கள் பாளையங்கோட்டையில தான் இருக்காங்க. ஆனா அதே பாளையங்கோட்டையும் திருநெல்வேலியும் தான் அதிகமான வெட்டுக்குத்தும் நடக்குது, அதிகமான கொலைகள் நடக்குது. கொலையை போட்டுட்டு ரீல்ஸ் போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் இந்த இது இது ஒரு வாழ்க்கையா? நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன். விவேகமற்ற வீணம் முரட்டுத்தனம், வீரமற்ற விவேகம் கோழைத்தனம். இந்த முரட்டுத்தனமும் இருக்கக்கூடாது, கோழைத்தனமும் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த பசும்பொன் ஐயா அவங்க சொல்லியிருக்காங்க. முட்டா பீஸாவும் இருக்காது, முரட்டு பீஸாவும் இருக்காதுன்னு சொன்னா அதே மாதிரி ஏன் முரட்டுத்தனத்துல எல்லாத்தையும் பண்றீங்க? நான் உங்களுக்காக குஜராத்திகள் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னு நான் காமிச்சிருக்கேன். குஜராத்திகள் ஒற்றுமையா இருக்கிறனாலதான் அவர்கள் வணிகத்தில் சிறந்து விளங்குகின்றனர். இதை பற்றி நான் ஒரு காணொலியை போட்டிருக்கேன் உங்களுக்கு. அமெரிக்கால குஜராத்திகள் எப்படி அறுபது சதவீத மொட்டல் பிசினஸ் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரு சதவீதத்துக்கும் கீழே குஜராத்திகள் இந்திய அமெரிக்கா மக்கள் தொகையில. ஆனா அறுபது சதவீதம் மொட்டேல் அவங்க வச்சிருக்காங்கன்னா அதற்கு காரணம் அவர்களின் ஒற்றுமை. ஒரு ஆள் ஆரம்பிச்சிருப்பான், ஒரு ஆள் ஆரம்பிச்சார் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு குஜராத்தி. அவரு தன் உறவினர்களை கொண்டு தன் உறவினர்களை கொண்டு வந்தார், குஜராத்திகளை கொண்டு வந்தார். எங்க பார்த்தாலும் இப்ப ஹோட்டல் பிசினஸ் மேரியட் அவங்களாம் வந்து குஜராத்திகள் கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்காங்க. அவங்களே சொல்றாங்க அவங்கள ஹாஸ்பிட்டாலிட்டியை பத்தி. ஏன் ஒற்றுமை? அடிக்கடி சந்திக்கிறாங்க கோயில்ல. யூதர்களை பத்தி நான் உங்களுக்கு காணொலி போட்டேன். ஏன் யூதர்கள் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க வணிகத்தில் சிறந்து விளங்குகின்றனர். அவங்களுக்கு தெரியும் இது வந்து போர் செய்யறதுக்கான கார நேரம் கிடையாது, இங்கு பொருளாதாரத்தை பெருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு யூதர்கள் வேலை செய்யறாங்க அப்படின்ட்டு அவங்க அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க, ஒற்றுமையா இருக்காங்க, பொருளாதாரத்தை சிறந்து விளங்குகின்றனர்.
தமிழ் இனத்தில் ஒற்றுமை இல்லாத வரைக்கும் நம்மால் பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க முடியாது. நீங்க ரீல்ஸ் போடுற, நீங்க கத்தியும் கபடாவையும் அந்த இது குருவாலையும் வச்சுக்கிட்டு ரீல்ஸ் போடுற நீங்க என்னைக்காச்சும் நான் பார் இத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன், என்னால ஒரு ரியல் எஸ்டேட், நான் ஒரு தொழிலதிபர்னா தமிழர்களுக்கு நான் வேலை கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா அதுதான் தமிழர்களுக்கான வளர்ச்சியை தவிர இந்த வெட்டுறது, குத்துறது, ரத்தம் பாக்குறது, இது எல்லா பெண்களையும் தாலியை அறுத்து நிக்க வைக்கும். நீங்களும் சிறைக்கு போவீங்க, உன் குழந்தையும் அப்பா இல்லாம இருப்பான். இதெல்லாம் பார்த்துட்டு முட்டா பீஸா இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ முடியாது, முன்னேற முடியாது. இதை புரிஞ்சுங்க. மிக முக்கியமான அதை சொல்றேன். திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள்ல இருக்கிற இந்த அமைப்பினர், இந்த முக்குலத்தோர் அமைப்பினர் இருக்கிற தலைவர்கள் சுயநலம் பார்க்காம தமிழின ஓர்மைக்காக பாடுபட வேண்டுமே தவிர அதை விட்டுட்டு தேவேந்திர குல வேளாண வெட்டுறது, அவரை வெட்டுறது, இவரை வெட்டுறது நம்ம போயிட்டு இருந்தோம்னா தமிழ் இனத்தை யாராலையும் நல்ல வழியில கொண்டே செல்ல முடியாது. சீமான் செய்யற எல்லா வேலையும் விரயமாக்குற மாதிரியான வேலை அந்த கொலை நடந்தது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம் எதிரி தேவருக்கு எதிரி தேவேந்திரர் கிடையாது, தேவேந்திரருக்கு எதிரி தேவர் இருக்க முடியாது, முடியாது. அப்படி நீங்க அப்படி அதை நினைக்கல, நம்மளுக்குள்ளார சண்டையை போட்டுக்கிறோம் அப்படின்னா இந்த ஆந்திரால இருந்து வந்து இப்ப சென்னையை வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க ரியல் எஸ்டேட் ஆளுங்க, அவங்க கிட்ட நம்ம அடிமையாகும், அவ்வளவுதான். நல்லா புரிஞ்சுங்க. நீங்க ரீல்ஸ் போடுறதுனால நீங்கள் படுகொலை செய்யப்படுகின்றீர்கள். அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் தமிழ் இனங்கள் இனத்தை சேர்ந்தவர்கள், தமிழ் சமூகங்களை சேர்ந்தவர்களை நீங்க கத்தியை வச்சுக்கிட்டு குச்சி குச்சியை வச்சுக்கிட்டு அருவாளை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் போடுறதுனால உங்களை சுட்டு கொலை செய்கின்றனர் திராவிடர்கள். அதை மறந்துடாதீங்க. அதை பற்றி ஒரு காணொலி என்ன எடுக்கணும். தமிழர்களை படுகொலை செய்யும் திராவிடர்கள் அப்படின்னு ஒரு காணொலி அதை பத்தி நான் சொல்றேன். அப்ப நம்மளுக்குள்ள வேண்டியது ஓர்மையும் ஒற்றுமையும் தானே தவிர சண்டையோ முரணோ பகை முரணோ கொலையோ கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு பேர் வாழ்க்கையும் போச்சு, இதை மறந்துடாதீங்க. அந்த அவங்க அப்பாவுக்கு பிடிக்கலையா, எனக்கு என் பொண்ணை கொடுக்க முடியாதுப்பான்னு சொல்றதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. இல்ல அந்த பொண்ணுக்கு என்ன விருப்பப்படுறாங்களோ அவங்க வயசுக்கு மீறி வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு பையனை கொலை செய்யறதுக்கு யாருக்குமே கிடையாது, யாருக்கும் உரிமையே கிடையாது. அவங்க அப்பா அழுகுறப்ப யாருப்பா போய் பதில் சொல்லுவா? எப்படி ஒரு உயிரிழப்பை நம்ம வந்து நியாயப்படுத்துறது? ஐயா இமானுவேல் சேகரனார் கொலை வழக்குலுமே சொல்றேன், அவரோட உயிர் போயிடுச்சு, யார் போய் நியாயப்படுத்த முடியும்? ஒரு உயிர் இழப்பு, ஒரு அப்பாவோ ஒரு அண்ணனோ ஒரு தாத்தாவோ ஒரு மாமாவோ இறந்து போயிடுறாங்க, யார் போய் பதில் சொல்றது? எப்பயுமே வரலாற்றை படிங்க, வரலாற்றை படிங்க, வரலாற்றை படிக்க படிக்க தம் இன பகையால இந்த இந்த இனம் அழிஞ்சிச்சு. நாம வந்து நம்மளுக்குள்ள சண்டை போட்டுக்க கூடாது அப்படின்னு முடிவெடுத்து வேலை செய்யணும். தேவேந்திர குல வேளாளர்களை முதல்ல பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும். அவர்கள் வந்து பட்டியலின மக்கள் கிடையாது அவங்க, சரிங்களா? அவர்கள் தான் ஆதி குடிகள், சரிங்களா? பறையரும் அவர்களும் ஆதி குடிகள். நீங்க வன்னியர்களை பாருங்க, வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் இருக்கிற ஒற்றுமையை பாருங்க. எத்தனை வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பறையர்களுக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எங்கெங்க ஆங்காங்கே நடக்கிற சில விஷயங்களை வச்சு நம்ம வட தமிழகத்தை த தவற கணக்கிட முடியாது. ஏன்னா தமிழ் தேசியத்தின் வேர் அப்படின்றது வட தமிழ்நாடு தான்.
அந்த வன்னியர் பறையர் ஒற்றுமை தான் வட தமிழ் தேசியத்தின் வேர். அப்ப அதை பார்த்து தென் தமிழகத்தில் இருக்கும் தேவரும் தேவேந்திரரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க சண்டை போட்டுக்கிறதுனால ஒண்ணுமே கிடையாது. பொருளாதாரத்தில் நாம் முன்னேற வேண்டும். கத்தியும் வீச்சருவாளையும் கபடாவும் வச்சுக்கிட்டு நம்ம ஒண்ணும் மீசையை முறுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. நாம பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் சமூகம் தான் இந்த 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 உலகத்தை ஆட்சி செய்யும். அதனாலதான் யூதர்கள் மறைமுகமாக உலகத்தை ஆட்சி செய்கின்றனர் பொருளாதாரத்துல. குஜராத்திகள் அமெரிக்கால மிகப்பெரிய அளவில் இருக்காங்க பொருளாதாரத்துல. பொருளாதாரத்தை தேடும் இனமாக தமிழ் சமூகம் மாற வேண்டுமே தவிர இந்த தமிழ் சமூகத்துக்குள்ளார ஒற்றுமையும் ஓர்மையும் ஏற்பட வேண்டுமே தவிர பகைமுரண், கொலை இதெல்லாம் வரக்கூடாது. ஏன் தெரியுமில, அவனுங்க காத்துக்கிட்டு இருக்கானுங்க திராவிடனுங்க நம்மளை காலி பண்றதுக்கு. நாம போய் அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நெய்யும் இது தீயும் எடுத்து கொடுக்க கூடாது. ரொம்ப கவனமா இருங்க. என்னைக்குமே என்னைக்குமே நம்மளோட எதிரி தமிழர்களா இருக்க முடியாது. தமிழர்கள் எதிரி தமிழர்களா இருக்க முடியாது. தமிழர்களுக்கு எதிரி திராவிடர்களா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்யுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.